தம்பியை காணவில்லை என்று பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்தது கைபேசி வழியாக. யார் கொடுத்தது? அவன் காணாமல் போன நேரத்திலிருந்து எவ்வளவு நாள் கழித்து கொடுத்தார்கள்? எத்தனை மணி நேரம் கழித்து கொடுத்தார்கள்? ஏன் காலதாமதப்படுத்தினார்கள்? இது விசாரணைக்குள்ள வரணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஒன்று, சக மாணவர்களை விசாரிக்க வேண்டும். இது ஏதோ கடந்து போற தூரம் அல்ல. ஒரு மாணவன் என்பது எத்தனையோ தலைமுறைகளை உருவாக்குகிற ஒரு தவ புதல்வன். அவனை இன்னைக்கு அடித்து கிணற்றுக்குள் போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது என்றால் இந்த ஆட்சியாளர்களை நாம் எப்படி குறை சொல்வது என்று எனக்கே தோணவில்லை. பள்ளி நிர்வாகம் தவறு செய்திருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன். இப்போ பள்ளி நிர்வாகத்துக்கு சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அவர்களை தப்பித்து விடக்கூடாது. ஏன்னா இந்த தனியார் அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் இருக்கிறதே, கோடிக்கணக்கான ரூபாயை ஒவ்வொரு ஆண்டும் கொள்ளையடிக்கிறார்கள். அரசாங்க பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். அதில் அமைச்சர் வரை கட்டிங் போறதாகவும் நம்மளுக்கு செய்தி இருக்கிறது.